எங்கள் ரஜினிகாந்த் பற்றி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேங்க. ஒரு மிலிட்ரிக்கார் எங்கள் ரஜினிகாந்த் அடித்து கொன்று கொய்யா மரத்தடியில் புதைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போனப்போ வந்து அந்த அவங்க வீட்டுக்கு, மிலிட்ரிக்கார் வீட்டுக்கு ஒரு பத்தடி கீழே இருந்தது முன்னாடியே அந்த காடு. அதனால் அந்த மரம் மட்டும் படர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா சினிமாவில் கூட அது மாதிரி காட்சி பார்க்க முடியாது. அவங்க வீட்டுக்கிட்ட இருந்து பார்த்தா கீழே அப்படியே காடு அப்படியே படர்ந்து மலை மாதிரி இருந்தது. அதனால் யாருமே அந்த கீழே என்ன புதைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது கீழே போய் யாருமே பார்க்கல. அதனால தான் யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு. ஊர்லேயே யாரும் அறுபத்தி ஒன்பது நாய் அடித்து புதைக்கிற வரைக்கும் ஊரில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்பீங்க. யாருக்குமே தெரியாமல் போச்சுங்க. அதனால் கீழே இறங்கி யார் போய் ஒருத்தர் கொய்யா தோப்பில் போய் பார்க்க போகிறாங்க, கொய்யாக்காய் பறிக்க வந்துட்டாங்கன்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே கண்டுக்காம விட்டுட்டாங்க. அதை அவர் பயன்படுத்திக்கிட்டு அடித்து அடித்து அந்த கொய்யா தோப்பில் வச்சிருக்கிறாரு. இதை விட கொடுமையான இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த பொட்டை நாய் ரெண்டு வளர்த்துனாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரெண்டு நாயும் ரெண்டு தடவை ரெண்டு தடவை குட்டி போட்டிருக்குதுங்க. எட்டு எட்டு குட்டியாக என்னமோ போட்டுச்சுன்னு சொன்னாங்க. அந்த எட்டு குட்டியும் கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாமல் கொண்டுட்டு போய் போட்டு ஒவ்வொரு கொய்யா மரத்தடியிலையும் வச்சிருக்கிறாருங்க. எட்டு எட்டு குட்டியும் ஒவ்வொரு மரத்தடியில் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறார். யாரோ அவருக்கு வந்து தப்பான தகவல் கொடுத்துருக்குறாங்க, கொய்யாக்காய் நல்லா காய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக ஒரு தோப்புக்கே நூறு மரம் இருக்கிற ஒரு தோப்புக்கு நூறு நாய் அடித்து பதிக்க முடியுங்களா? ஆனால் அவர் அதை செஞ்சிருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேங்க, அது உங்களுக்காகவே நான் சொல்கிறேன். அவர் எங்கள் அப்பா கை எங்கள் அப்பா வந்து அந்த இரும்பு தடி எடுத்து ஓங்கி அடித்ததில் அவருடைய தோல் சப்பையோட எலும்பு வந்து நுணுங்கிருச்சிங்களாம். அது வந்து அப்படியே ஒரு ஒரு செகண்ட் ஒரு ஒரு இருபது செகண்ட் தாங்க இருக்கும், அப்படியே பொற பொறன்னு வீங்கி போயிடுச்சு. உடனே அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவர் இந்த கேஸில் வந்து ரொம்ப மும்முரமாக காட்டி கையை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டார். அவர் மிலிட்ரியில் இருந்தவர் ரொம்ப அதிகப்படியான உயர்ந்த உயர்ந்த ரக சிகிச்சை கொடுக்குறாங்க இல்லையா மிலிட்ரிக்காரங்களுக்கெல்லாம், அந்த சிகிச்சை கொடுத்து கூட அந்த கையை வந்து அவரால் இது பண்ண முடியல, கையை எடுத்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் அடித்த அந்த கையை, எங்கள் அப்பா அடித்த அந்த கையை வந்து அவங்க மிலிட்ரிக்காரருக்கு வந்து அந்த கையை எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொய்யா தோப்பில் வந்து ப்ளூ கிராஸ் அமைப்பு வந்து தோண்ட சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த தோண்டும் போது எங்கள் ஊருக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, வேணும்னே அந்த கொய்யா மரத்தில் இருக்கிற வேர் பூரா கண்டபடி தோண்டுற மாதிரி தோண்டி அத்து விட்டுட்டாங்க. அந்த கொய்யா தோப்பு வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லை, அதை பராமரித்த பராமரிப்பும் இல்லை, அது செத்த விதமும் இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பாதி மரம் அப்படியே காஞ்சி போச்சு. தோண்டி எடுத்ததில் பாதி மரத்தை எல்லாம் வேணும்னே பண்ணிட்டாங்க. என்ன அவ்வளோ திமிரு இவனுக்கு, கொய்யாக்காய் காய்க்கணுங்கிறதுக்கு இது எப்படி காய்ச்சி விடுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொய்யா மரத்தை எல்லாமே வேணும்னே எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆசிட் இருக்குது இல்லைங்களா, ஆசிட் வந்து கொய்யா மரத்து வேரில் ஊற்றி விட்டாங்க. ஆசிட் ஊற்றினா செத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொய்யா தோப்பு அங்கங்கே எப்படி குழிப்பறிச்சு குழிப்பறிச்சு அந்த வேரில் ஆசிட் ஊற்றி வச்சுட்டாங்க எங்கள் ஊர் மக்கள். எங்கள் ஊர் மக்களும் அந்த ஆள் அவ்வளோ செஞ்சதில் நாய் பாசமாக வளர்த்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்கவுங்க அறுபத்தி ஒன்பது நாய் அடித்து கொண்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேர், எங்கள் எங்கள் அப்பாவுக்கு மட்டும் தான் கோவம் வருமா, அத்தனை பேரும் பாசமாக வளர்த்திருப்பாங்களே, எத்தனை குட்டிங்க நல்லா பாசமாக வளர்த்திருக்கோம், அவ்வளோ பேர் அழுதாங்கங்க. அந்த நாய்ங்களை எடுத்து வெளியில் போட போட சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நிறையா, எனக்கு யாருனே தெரியாத பிள்ளைங்களாம் கூட ஓடி வந்து ஓடி வந்து ஐயோ இது ஏன் நாய், இது ஏன் நாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுதுச்சிங்க. எல்லாருமே நிறையா அழுதுட்டாங்க. ஒரு ஆயிரம் பேத்துக்கு மேலே கூட்டிட்டாங்க.
ஏன் அந்த அதை வந்து அவ்வளோ சுலபமாக விட்டாங்க, கலெக்டர் வரைக்கும் ஏன் போகிற அளவுக்கு போச்சு அப்படின்னா, அந்த ஆள் அந்த மிலிட்ரிக்கார் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, இது பொதுப்பொலி தகராறில் வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. நாங்கள் போகும்போது அந்த பொட்டை நாய்ங்களும் இல்லை. ஃபஸ்ட்டு அந்த அன்னைக்கு நைட்டு வந்த போலீஸ் மட்டும்தான் அதை பார்த்துட்டு வந்தாங்களா இல்லையான்னு கூட அவங்க சாட்சி சொல்லலை. அதுக்கப்புறம் போய் பார்த்தீங்கன்னா அந்த ரூமில் வந்து கண்ணுக்குட்டி தான் கட்டி வச்சுருந்தாங்க. நாய்ங்களே நாங்கள் வளர்த்தலை, பொட்டை நாய்ங்களே இல்லை. அந்த பொட்டை நாய்ங்களும் அங்கே இல்லைங்க, பொட்டை நாய்ங்களும் இல்லை. அடித்ததுக்கு உண்டான எந்த சுவடும் இல்லை. புதைச்சது கொய்யா தோப்பில் கீழே இறங்கி யாரும் பார்க்கவும் இல்லை. எப்படி நடந்துச்சு என்ன, அதை அப்படியே மறைச்சிடுச்சு அந்த அம்மா, மிலிட்ரிக்காரோட பொண்டாட்டி. பொதுப்பொலி தகராறில் வந்து அவர் அடிச்சிட்டாரு, சண்டை போட்டுட்டு இருக்கும்போது வேணும்னே அடிச்சிட்டாரு, மம்டியில் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சாட்சி சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமாயிடுச்சு. எங்கள் ஊர் தலைவர் உள்பட, என்ன இவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நாய்க்கோசரமாக ஒரு மனுஷனை இப்படி அடிப்பாங்க, அல்லது இவர் எப்படின்னா அப்படியா அந்த நாயை கட்டி வச்சு இவங்க சொல்கிற கதை நிஜமாந்தானா பொய்த்தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தில் வந்து எங்களுக்கு ரொம்ப பயமாகி போயிடுச்சு. எங்கள் அப்பா அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மிலிட்ரிக்கார் வந்து ஒரே குறிக்கோளாக இருந்தார். அவர் கையை பார்த்துருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பாவை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கணும், அதுலேயே அவர் ரொம்ப குறிக்கோளாக இருந்துட்டார். எனக்கெல்லாம் ரொம்ப எனக்கு எங்கள் அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப பயமாக தான் இருந்தது. ஆனால் எங்கள் அப்பா தைரியமாக தான் இருந்தார். ஊர் மக்கள் ரொம்ப சப்போர்ட் கொடுத்தாங்க. எங்கள் நாயை காணோம், எங்கள் நாயை காணோம். ஆனால் யாருக்குமே அந்த நாய் கொய்யா மரத்தடியில் தான் புதைக்கப்பட்டிருக்குது, கொய்யா தோப்பில் தான் இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. சரி, அப்புறம் கேஸ் அப்படியே திசை மாறி போகும்போது மட்டும்தான் ராதாகிருஷ்ணன் கலெக்டர்கிட்ட சொல்லலாம், எங்கள் நாயெல்லாம் காணாமல் போகுதுன்னு சொல்லி அவர் ஸ்பெஷலாக ஏதாவது ஆக்ஷன் எடுக்க சொல்லுவார், அப்புறம் என்ன பண்ணுவாங்களா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி எல்லாம் பிரச்சனை என்ன விசு அங்கங்கே அங்கங்கே விஸ் பிரச்சனையெல்லாம் விஸ்வரூபம் எடுத்துருச்சு. அப்புறம் அந்த பொண்ணுங்க, அவங்க மருமகன் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த அந்த அக்கா பேர் ஜமுனா. அந்த அக்கா வந்து தாங்க இந்த கேஸோடைய இதையே திசை திருப்பினாங்க. இது வந்து எனக்கு கொஞ்சம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அவங்க அப்போ வந்து கர்ப்பிணியாக இருந்தாங்க. அவங்க வந்து எட்டு மாதம் ஒன்பது மாதமாக இருக்கலாம், கர்ப்பிணியாக இருந்தாங்க. எல்லாரும் சரி இதுக்கு மேலே அப்புறம் அவங்கவுங்க தெரிஞ்சதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு தலைவர் உள்பட எல்லாரும் அந்த அந்த இடத்த விட்டு நவரும்போது அந்த அக்கா வந்துங்க சாணி போட்டு கரைச்ச வாசல் அது கூட்டி விட்டது. அப்படியே வந்து வயிற்றை வச்சு அப்படியே உளுந்தாங்க பாருங்க. ஐயோ யாரும் போகாதீங்க, அந்த அக்கா சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேங்க. ஐயோ யாரும் போகாதீங்க, நாய்ங்களை அடித்து கொன்னதெல்லாம் உண்மைதான், இந்த கொய்யா தோப்பில் தான் அது எல்லாம் புதைச்சிருக்குது. யாரோ சொன்னாங்களாம் கொய்யாக்காய் நல்லா காய்க்கணும்னா நாயை கொன்னா கல் கொன்று புதைச்சா கொய்யாக்காய் காய்க்கும்னு சொன்னாங்களாம். அதனால் இவர் வந்து பொட்டை நாய் வாங்கிட்டு வந்தது உண்மைதான், நீங்கள் பார்த்துட்டு போன அன்னைக்கே அந்த ரெண்டு நாயும் கொன்று அதுவும் புதைச்சிட்டாங்க. அதை நாயை கொன்னதெல்லாம் உண்மைதான், தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது நாயை கொல்லாமல் எங்கள் வீட்டை காப்பாற்றி விட்டு போங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா வந்து அப்படியே வாசலில் உழுந்துட்டாங்க. வயிற்றை வச்சு அப்படியே உழுந்துட்டாங்க. எங்கள் அப்பா தான் ஓடி போய் ஐயோ என்னம்மா இருமா, என்னம்மா இப்படி வயிற்றை வச்சு இப்படி உழுவுற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா தான் தூக்கினாரு. அண்ணா உங்கள் நாயை கொன்னது நீ நீங்கள் தான் அடிச்சிங்க எங்கள் மாமனாரை, உங்கள் நாயை கொன்னது எல்லாத்துக்கும் நான் சாட்சி சொல்கிறேன். அந்த நாய்ங்க வந்துன்னா அடிக்கும் போது கத்துணும், அப்படி கத்தும், உயிர் போக கத்தும் போது நான் காலோட நிறையா நாள் ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் எனக்கு போயிருக்குதுண்ணா, புள்ளத்தாச்சி பொம்பளைன்னு கூட பார்க்காம அப்படியே காலோட போகுது அப்படின்னு சொன்னால் கூட எங்கள் மாமனார் வந்து அந்த நாய்ங்களை கொன்று கொன்று புதைச்சாரு.
ஒரு நாய் வந்து அவர் கையை கடிச்சிருச்சு. அந்த நாய் வந்து வெடிய வெடிய தூக்கில் தொங்க விட்டுட்டாருன்னா அது வெடிய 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 கத்துச்சிங்கண்ணா. நல்லா தூக்கு போடாமல் வேணும்னே வந்து அந்த ரூம்லேயே கட்டி மேலே தொங்க விட்டுட்டாரு. அது வெடிய வெடிய கத்தி அன்னைக்கெல்லாம் எனக்கு லூஸ் மோஷன் போய் என் வயிற்றுல இருக்கிற குழந்தை என்ன ஆகுமோன்னு நினச்சி நினச்சி நான் தினம் தினம் சித்திரவதை அனுபவிச்சேனா. நான் வந்து எல்லா நாய்ங்களும் இங்கே வராதிங்க வராதிங்கன்னு முடிக்க முடிக்க ஊட்ட சுற்றி சுற்றி வருவேன், முடிக்க முடிக்க தடி எடுத்து முடிக்க விடுவேன். ஆனால் அந்த நாய்ங்க எதுவுமே கேட்கல, எல்லாம் வந்து வந்து மாட்டிச்சிங்கன்னா. நான் எங்கே வேணாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து கூட நான் சாட்சி சொல்கிறேன்னா நீங்கள் செஞ்சதில் எந்த தப்புமே இல்லை, இனிமேலாவது எந்த நாயும் கொல்லாமல் பார்த்துக்காங்க. என்னை என் வயிற்றுல வளர்த்த ஒரு குழந்தை தான்னா. அப்படியே அந்த நேற்று ரெண்டு நாய்ங்களை நேற்று நீங்கள் பார்த்துட்டு போனதுக்கப்புறம் அந்த ரெண்டு பொட்டை நாய்ங்களையும் எங்கள் மாமியார் ஒரு ஆளை வச்சு அடித்து அதுங்க புள்ளத்தாச்சிங்களாக இருந்துச்சுங்கண்ணா. ரெண்டு நாயும் பாவனா, அதுங்களை கொண்டு வந்து கட்டி வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு வர்ற நாய்ங்கெல்லாம் வரவழைச்சி வரவழைச்சி அதுங்க முன்னாடி அடித்து கொல்லும் போது அதுங்க பார்க்குங்க பாருங்க ஒரு பார்வை. நான்லாம் எத்தனையோ நாள் தூங்கவே இல்லைங்கண்ணா. எங்கள் வீட்டுக்கார் வேறு மிலிட்ரியில் இருக்கிறார், என்னால் எதுவுமே பண்ண முடியல. லெட்ரு கூட வந்து நான் போடுறதுக்கு எங்கள் மாமனார் விடமாட்டார், அவர் தான் எழுதி போடுவார். இந்த மாதிரி நான் ஒரு சித்திரவதை அனுபவிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த தலைவர்கிட்ட போய் எப்படியாவது காப்பாற்றி விடுங்க, எங்கள் மாமனார் பற்றி கவலைப்படாதீங்கன்னு. அப்புறம்தான் வந்து எங்களுக்கு தெரியும் அந்த கொய்யாத்தோப்பில் அப்புறம் படிக்கட்டு வச்சுருந்தாங்க. அந்த பக்கம் கிணத்து பக்கம் படிக்கட்டு இருந்தது. படிக்கட்டில் இறங்கி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மரத்துக்கடியிலையும் ஆனால் அவ்வளோ அழகாக பராமரிச்சிருந்தாருங்க. வட்ட வட்டமாக குழி குழி அழகாக கொய்யாத்தோப்பு பார்த்தீங்கன்னா சினிமாவில் கூட அப்படி பார்க்க முடியாது, அப்படி இருந்தது. அழகாக குழி பறித்து அழகாக வந்து தண்ணி விட்டு அழகாக இது பண்ணி அழகாக நாயவும் அடித்து புதைச்சி அழகாக இருந்தது அந்த கொய்யாத்தோப்பு. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே ப்ளூ கிராஸ் வந்ததுக்கப்புறம் தான் தோண்டினாங்க, அது வரைக்கும் தோண்டலை. அப்புறம் தோண்டி எடுத்து எல்லாம் வெளியில் போட்டால் வேணும்னே எல்லாருமே அந்த கொய்யா மரத்தை சாகடிக்கணும்னு எல்லாம் ஆசிட் ஊற்றவும் அது பண்ணவும் இது பண்ணவும். நீங்கள் வந்து ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, அது வந்து அந்த கொய்யாத்தோப்பு வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லை, அது அடைஞ்ச நஷ்டமும் இல்லைங்க அந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு நூற்றம்பது மரம் இருந்திருக்கும், ஒரு பத்து மரம் மட்டும்தாங்க உயிரோடு இருந்தது. அங்கோன்னு இங்கோன்னா ஏதோ ஒரு பத்து மரம் மட்டும்தான் இருந்தது, அதுவும் நல்ல நிலமையில இல்லை. அந்த அளவுக்கு மோசமாக போயிடுச்சு. அவர் அப்படி பராமரித்து வச்சிருந்தார் அந்த மிலிட்ரிக்காரு. அப்புறம் அந்த மிலிட்ரிக்கார் கதையை சொல்கிறேன் கேளுங்க. அந்த மிலிட்ரிக்கார் நாயை அடித்து அடித்து அப்படி கொன்று பாவம் ஒரு நாயை வந்து தொங்க விட்டுருக்குறாருங்க. வெடிய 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 கத்துச்சிங்கன்னா அதை கொன்னாவது போட்டுருங்க, அதை ஏன் பிடிச்சேன் என்னை கடிச்சிச்சில்ல அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர்த்துக்கு ஆயிரம் பேர் இருந்தாங்க. ப்ளூ கிராஸ் எல்லாருமே இருக்கும்போது கூட எங்கள் அப்பா அந்த பொண்ணு ஒரு கேள்வி கேட்டார், எங்கள் நாயும் அப்படி தான் கத்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டார். எங்கள் ரஜினி அப்படி தான் கத்துனானா அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த அக்கா வந்து ஒன்று சொன்னாங்க, அண்ணா நீங்கள் உங்கள் நாய் வரும்போது அவர் சொன்னார், அர்ஜுன் அண்ணா சொன்னார், இந்த நாய் அடிக்காத இதை விட்டுரு, இந்த நாய்க்காருக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா அந்த நாயை புதைக்கிறதுக்கு பக்கத்தில் உன்னை புதைச்சி போடுவார் அவர் அப்படின்னு சொன்னாருங்கண்ணா. ஆ அப்படி என்ன பெரிய இவன் அவன் வந்து என்ன பண்ணிவிடுவான் என்ன அப்படின்னு சொல்லித்தான் அவ்வளோ பெரிய நாயா அதுன்னு ஒரே அடி தாங்கன்னு அடித்தார். அடித்த தலைமையில அடிச்சிட்டாருங்கன்னா அடித்த உடனே அது கத்தவும் இல்லை எதுவும் இல்லை, அப்படியே சுருண்டு உளுந்து செத்து போச்சு. உங்கள் நாய் எந்த சித்திரவதையும் அனுபவிக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நாய் புதைச்ச கொய்யா மரத்தை காமிச்சாங்க.
அப்போ அப்போ வந்து எங்கள் அப்பா அதை மட்டும் விட்டுருங்க, நான் வந்து எடுத்துகிட்டு போய் எங்கள் காட்டில் புதைச்சிக்கிறேன், அதை மட்டும் தோண்டி வெளியில் போட வேணாம்னு அப்போ சொல்லிட்டாரு. அந்த மிலிட்ரிக்காருக்கு வந்து அந்த கை வந்து என்ன ஆயிடுச்சிங்கன்னா தோல் சப்பையோட எல்லாம் அழுவி போயிடுச்சிங்க. சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் இந்த கேஸ்லேயே மும்முரமாக பண்ணிவிட்டு எங்கள் அப்பாவை பிடிச்சி உள்ளே வைக்கணுங்கிற ஒரே ஒரு வைராக்கியத்தில் அவர் வந்து கொஞ்சம் தப்பாக வேறு மாதிரியெல்லாம் பெயின் கில்லர் அது இதுன்னு எடுத்துகிட்டு கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டாங்க போல இருக்குது. அப்புறம் வந்து சென்னையில் கொண்டுட்டு போய் மிலிட்ரிக்காரங்களுக்குன்னே தனியாக பண்ணுறாங்க இல்லைங்களா, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் பயங்கரமாலாம் பண்ணுவாங்களாம். அப்புறம் டெல்லிக்கு கொண்டுட்டு போனாங்க. டெல்லிக்கு கொண்டுட்டு போய் என்ன மருத்துவமனைன்னு எனக்கு தெரியல, அங்கே கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் வச்சு பார்த்து கூட அந்த கையை எடுத்துகிட்டு தான் டெல்லியிலேருந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு மரியாதை இல்லை, ஊரில் வந்து இதாகிடுச்சு, கொய்யாத்தோப்பு வந்து அழிச்சிருச்சு, அவங்க பொண்டாட்டி வேறு செத்து போயிடுச்சு, அவங்க மகன் வந்து அவங்க மருமகளை கூட்டிகிட்டு அவர் காஷ்மீருக்கே போயிட்டார். அந்த அவர் வந்து இங்கே இங்கே அவங்க மருமகளை விட்டு வைக்கல. அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடுச்சு. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நாய் அடித்து கொல்றவங்க எல்லாருமே தயவு செஞ்சு இந்த பதிவு பாருங்கள். அந் அந்த பாவம் உங்களை சும்மாவே விடுறதில்ல. அதுக்கப்புறம் அவர் ஒத்த கையிலேயே கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சாவை பொழைக்க ரொம்ப கட்டிலோடு கிடந்து ரொம்ப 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 எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நாய் பாவம் இவ்வளோ பாதிக்குமா அப்படின்னு சொன்னது தான். அவர் வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லை, அந்த கொய்யாத்தோப்பு வாழ்ந்த வாழ்க்கையும் இல்லை, அவர் க பட்ட கஷ்டமும் இல்லைங்க. அது அந்த தோல் சப்பையெல்லாம் அழுகி போய் ஒன் சைடு எதுவுமே பண்ண முடியாமல் போய் ஒரே கையில் அவங்க பொண்டாட்டியும் செத்து போயிட்டாங்க. யாருமே ஆதரவு கொடுக்கல, ஊர்லேயும் வந்து யாருமே பெருசாக மதிக்கலை, எல்லாருமே ரொம்ப இது பண்ணிட்டாங்க. மோட்ரு போட்டு தண்ணி எடுத்து விட்டு அப்படி வந்து விவசாயம் பண்ணுவார். அந்த கொய்யாத்தோப்பும் அழிஞ்சு போய் விவசாயம் பண்ண முடியாமல் போய் வர்ற பென்ஷனில் வந்து அவர் ஏதோ அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு கஞ்சி காய்ச்சி குடிச்சிக்கிட்டு ஒரே கையில் எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு ஒரு மாடு கூட வச்சு அவரால் பராமரிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியாக கட்டிலோடு கிடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செத்துட்டார். அவர் செத்தப்போ வந்து ரெண்டு நாள் கழித்து நானும் எங்கள் அப்பாவும் எளவுக்கெல்லாம் போனோம். அவங்க மகன் வந்துட்டார், அவங்க மகனுக்காகவாவது போகணும். அவங்க வீட்டில் வந்து எங்கள் நாயை இப்போ தோண்டி எடுத்துக்கிட்டு வந்து சாக்கு பையில் போட்டு வந்து மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனார். இந்த அளவுக்கு நடக்கும்னு நான் நினைக்கல, எனக்கு தெரியாத போயிடுச்சு. மிலிட்ரியில் வேலை செஞ்சவன்னு வே வேலை செஞ்சுருக்குறோம், நாட்டையே காப்பாற்றுற நாங்கள் ஒரு நாயை வந்து இப்படி ஊர் நாயவே கொண்டு இருக்கிறாருன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கேட்டதுனால அவருக்காக நாங்கள் எளவுக்கு போனோங்க. இப்போ இன்னொரு சந்தோஷமான விஷயம் சொல்கிறேன். அந்த மிலிட்ரிக்காரரும் அந்த பையன், அவங்க பையன் அவரும் அவங்க ஒய்ஃபும் ஜமுனாக்காவும் வந்து இங்கே தான் குடியிருக்கிறாங்க. இப்போ அந்த மிலிட்ரிக்கார் இருந்த வீட்டை இடிச்சிட்டு வேறு வீடு கட்டி அவங்க நல்லா இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அவங்க இருபது நாய் வளர்த்துறாங்க. அந்த அக்காவுக்கு வந்து அதை வந்து அவங்க அழுதது வந்து இன்னுமே எனக்கு வந்து ப பயங்கரமாக நைட்டில் கூட எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்குவேன். கர்ப்பிணி பொம்பளைன்னு கூட பார்க்காம ஆயிரம் பேர்த்துக்கு மத்தியில் ஓடி வந்து காலில் விழுந்தாங்க பாருங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க, என்னால் வந்து நான் காலோட வெளிக்கு போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அப்படி அந்த பொண்ணு இப்போ வயசுக்கு வந்துருச்சுங்க. நல்லா இருக்கிறாங்க அவங்க. இருபது நாய் வச்சுருக்குறாங்க. ஒரு பிராயசித்தமாக இருக்கட்டுமான்னு நான் வளர்த்திட்டு இருக்கிறேன். எத்தனையோ நாய் அப்படியே கதற கதற அடிச்சு கொள்ளும் போதெல்லாம் எனக்கு தோணும், எனக்கும் நாய்னா பிடிக்கும், ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியல, அதனால் நான் இப்படி செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதில் பொட்டை நாய்ங்க நிறையா இருந்தது. அவங்க ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்தாங்களாம், அதை குட்டி போட்டு குட்டி போட்டு அதை இப்படி பண்ணி வச்சுருக்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள்.